Hey hi friends, vanilla cake இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து அதுக்கான ingredients, step by step process எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட்டு விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தேவைப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டின்னை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பட்டர் ஷீட் போட்டுட்டு கொஞ்சோண்டு பட்டர் அப்ளை பண்ணியிருக்கேன். இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 2 முட்டை, 100 ml maida, next powder sugar 100 ml, 1 pinch salt, baking powder, baking soda, 2 tablespoon refined oil, vanilla essence. எக்லேருந்து எல்லோ வந்து தனியாக செப்ரேட் பண்ணி எடுக்கணும். ஒரு ட்ராப் எல்லோ கூட வந்து அந்த ஒயிட்டில் வந்து நம்மளுக்கு பட்டா ஃபோம் வந்து சரியாக வராது. அது கூடயே வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ஒரு நல்லா நுரைச்சி வர வரைக்கும் பீட் பண்ணிவிட்டு அதில் 1 கப் பவுடர்டு சுகரை நம்ம ஆட் பண்ணணும்.
பவுடர் சுகர் சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க எல்லோ வந்து இது கூட சேர்த்து நம்ம பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள்கிட்ட ஒயர் விஸ்க் இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் வந்து பீட் பண்ணலாம். கொஞ்சம் டைம் ஆகும், பட் வந்து முடியும். ஒரு 2 to 3 minutes நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் சலிச்சு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுட்டு மைதா, உப்பு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஆட் பண்ணி நல்லா வந்து சலிச்சு கட்டி எதுவும் இல்லாமல் ஆட் பண்ணி கிளறி விடணும். கிளறி விடும் போது cut and fold method use பண்ணணும். ரொம்ப சாஃப்டாக வந்து கிளறணும், ரொம்ப வந்து அடித்து கிளறக்கூடாது. அப்புறம் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க அந்த எக்கோட ஃபோம்லாம் அடங்கிடும்.
கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலும் இதோட சேர்த்து ஒரு 2 பீட் மட்டும் கொடுத்துக்கலாம். ரொம்ப வந்து கலந்து விடக்கூடாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஃபோம் அடங்கிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்பாஞ்ச் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்காது. அதனால தான் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ட்ரேயில் ஆட் பண்ணிக்கலாம். பேட்டர் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே அவனை வந்து 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க 180 டிகிரி செல்சியஸில். அதுக்கப்புறம் பேட்டர் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் பபிள்ஸ் ஏதாவது இருந்தால் போயிடும். அவனில் 180 டிகிரி செல்சியஸில் 35 மினிட்ஸ்க்கு வச்சாச்சு. ஸோ 30 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. கம்ப்ளீட்டாக கூல் ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து பீஸ் போடலாம்.
3 லேயராக எடுத்ததுக்கப்புறம் சுகர் சிரப் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு விப்பிங் க்ரீம் வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லேயருக்கும் வந்து நம்ம சேம் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும். செகண்ட் லேயருக்கும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. மேலே வந்து விப்பிங் க்ரீம் வந்து க்ரம் கோட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்து செட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம ஐசிங் பண்ணிக்கலாம். ஸோ ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம க்ரீம் அப்ளை பண்ண போகிறோம், விப்பிங் க்ரீம். ஸோ நான் வந்து எல்லோ கலர் ஆட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் வந்து மேலே வந்து சிம்பிள் டிசைன் தான் கொடுத்துருந்தேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப சாஃப்டாக நல்லா மாய்ஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.